ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்ப டேஸ்டியான வஞ்சர மீன் குழம்பு தான் பண்ண போகிறோம். இந்த வஞ்சர மீன் குழம்பை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. குழம்பு பண்ணுறதுக்கு நான் வஞ்சர மீன் துண்டுகளை எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா கழுவிட்டு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு பாதி எலுமிச்சை பழத்தை புழிஞ்சி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மீனை நல்லா கலந்து வச்சிடலாம். ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சிடலாம். அடுப்பில் ஒரு மண் சட்டி வச்சு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் 2 பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட 2 தக்காளியை கட் பண்ணி போட்டு தக்காளியும் வெங்காயத்தையுமே நல்லா வதக்கிடலாம். இப்போ தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானதும் நம்ம ஊற வச்ச மீன் துண்டுகளை சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை மிதமான தீயில வச்சு வேக விடலாம். ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா வெந்ததுக்கப்புறமா எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். இப்போ நம்ம ஆற வச்ச வெங்காயம் தக்காளியை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் அதே மண்சட்டியை வச்சு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் 1 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் வெந்தயம், ஒரு 5 பச்சை மிளகாவை நீள்வாக்கில் கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலையில் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட அரைச்சி வச்ச வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இது கூட 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இப்போ இது கூட சின்ன லெமன் சைஸ் புளியை ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுட்டு வடிகட்டி 1 கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மிக்சி ஜாரை கழுவிட்டு 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
இப்போ எக்ஸ்ட்ரா ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு மிதமான தீயில வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 10 நிமிஷமாக மசாலா எல்லாமே நல்லா வெந்து ரெடி ஆகிருக்கு. இப்போ இது கூட பொரித்து வச்ச மீன் துண்டுகளை சேர்த்துக்கலாம். இப்போ மீன் எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. மீன் துண்டுகள் சேர்த்து ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா டேஸ்டியான வஞ்சர மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான். இந்த மீன் குழம்ப சாதத்தில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.